பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். அற்புதமான வார்த்தையோடு இன்னைக்கு கர்த்தர் உங்களை எங்களோடு இணைய வைத்திருக்கிறார். வார்த்தைக்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்க. குடும்பமா அந்த வார்த்தையை பாருங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை இன்னைக்கு ஒரு போர் ஆயுதமாக மாத்த போகிறார். ஆமென். உங்க வாழ்க்கையில நீங்க படுகிற போராட்டங்கள், படுகிற பிரச்சனைகள், நீங்க எதிர்நோக்கி கொண்டிருக்கிற சவால்களை பார்க்கும்போது ஏன்டா நம்ம வாழ்றோம், பேசாம செத்தே போயிடலாமா, எதுக்கு நம்ம இதுக்கு இவ்வளவு சிரமப்படணும், விட்டுட்டு பேசாம அமைதியா உட்கார்ந்துடலாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்ல, நீங்க கூட ஒரு வேலை அப்படி நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, விடாத மகளே, விடாத மகனே, நீ ஒரு போர் ஆயுதம் என்று கர்த்தர் சொல்கிறார்.
Hallelujah.
சொல்லுங்க, I am a weapon, I am a weapon.
Amen. I'm a weapon. I'm a weapon.
கர்த்தர் உங்களை என்ன சொல்றாருன்னா, போர் ஆயுதம். நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள், உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை கண்டு உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க என்ன பண்ண வேண்டாம், நினைக்கவே வேண்டாம்.
Yes, I am
அவர் உங்களுக்காக என்ன பண்ண ஆயத்தமா இருக்கிறார்னா, யுத்தம் பண்ண ஆயத்தமாய் இருக்கிறார்.
ஆயத்தமாய்.
பாருங்க, வாசிப்போமா? எரே எரேமியா முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். எரேமியா ஒன்னு பதினெட்டு.
இதோ தேசம் அனைத்துக்கும் யூதாவின் ராஜாக்களுக்கும் அதன் பிரபுக்களுக்கும் அதன் ஆசாரியர்களுக்கும் தேசத்தின் ஜனங்களுக்கும் எதிராக நான் உன்னை இன்றைய தினம் அரணிப்பான பட்டணமும் இரும்பு தூணும் வெண்கல அலங்கமும் ஆக்கினேன்.
ம் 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 ஆமென். இரும்பு தூணா உங்களை மாத்திட்டாருங்க. உங்களை ஒரு போர் ஆயுதமாக.
Hallelujah.
அவர்கள் எவ்வளவு உங்க கூட போராடினாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு ஆபீஸ்ல உங்களுக்கு விரோதமா பேசினாலும், உங்களுக்கு விரோதமா எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்தாலும், கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, நீ ஒரு இரும்பு தூண் போல இருப்ப என்று சொல்லுகிறார்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, I am iron pillar, you are iron pillar.
Amen. I'm an iron pillar. I'm an iron pillar.
நீங்க ஒரு இரும்பு தூணாக கர்த்தர் மாத்துகிறார். ஆமென். நீங்க நினைக்கிறீங்களா சாதாரண முருங்கை மரம் மாதிரி நினைச்சிடாதீங்க உங்களைய. ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தோம்னா, சின்ன கொஞ்சம் காத்து பலமா அடிச்சான உடஞ்சு விழுகிற ஆட்களா நீங்க இருக்க மாட்டீங்க. ஒருவேளை உங்க இருதயத்துல நீங்க அப்படி இருக்கலாம், ஒருவேளை உங்க பொருளாதாரத்துல அப்படி இருக்கலாம், ஒருவேளை உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க அப்படி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, பாக்குற கண்ணுல தான் நீ முருங்கை மரம் மாதிரி இருக்க, ஆனா என் கண்ணுல நீ ஒரு இரும்பு தூணாக இருக்க.
Amen. Amen.
ஆமென். சொல்லுங்க, நான் கர்த்தருடைய கண்ணில் ஒரு இரும்பு தூணாக இருக்கிறேன்.
நான் கர்த்தருடைய கண்கள் ஒரு இரும்பு தூணாக இருக்கிறேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, கர்த்தர் உங்களை இரும்பு தூணாக புதிதான ஒரு கருவியாக மாத்துகிறார். ஆமென். சரி, கர்த்தர் உங்களை ஒரு போராயுதமாய் மாத்தின உடனே, இரும்பு தூணாக மாத்தின உடனே ஒரு நாலு நன்மைகள் நடக்கும். ஆமென். முதலாவது நன்மை வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதினைந்து.
இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன்.
ம் ம்
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
ஒரு புதிய எந்திரமா உங்களை கர்த்தர் மாத்துகிறார். ஆமென். உங்களுக்கு விரோதமா மந்திரம் எல்லாம் வேலை செய்யாது. ஏன்னா நீங்க யாருன்னா பரலோக எந்திரம். You are machine, you are war machine.
Amen.
சொல்லுங்க, I am a war machine.
I'm a war machine.
நீங்க அப்படியே தொட்டா கீழே விழுகிற ஆளுங்கெல்லாம் அப்படியே எதிர்த்து மிதிப்பீங்க, எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க, நடப்பீங்க, பாருங்க, வேதம் சொல்லுது, குதிரைகளையும் ரதங்களையும் நம்புகிறவர்கள் முறிந்து விழுவார்கள்.
ஆமென்.
யாக்கோபின் தேவனை நம்புகிற நீங்கள் எழும்பி நிமிர்ந்து நிற்பீர்கள்.
ஹalleluya, ஹalleluya.
சொல்லுங்க, நான் எழும்பி நிமிர்ந்து நிற்பேன்.
நான் எழும்பி நிமிர்ந்து நிற்பேன்.
சரி, உங்களை கர்த்தர் என்னவா மாத்துகிறாருன்னா போராயுதமா மாத்துகிறார். மாத்தினோடனே என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன்.
அவைகளை தூற்றுவாய், தூற்றுவாய்.
ம் அவைகளை நீ என்ன பண்ணுவாய்? தூற்றுவாய். தூற்றுவாய்ன்னு என்ன அர்த்தம்? ஊதி போடுறது, உஃப்னு ஊது. உங்களுக்கு விரோதமா வருகிற போராட்டங்கள், உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள், உங்களுக்கு விரோதமாய் வருகிற சூழ்நிலைகள், அசுத்த ஆவிகள், இல்ல தீய அசு ஆவியினால ஏவப்படுகிற மனிதர்கள் எல்லாத்தையும் உஃப்னு ஊதுனா ஒண்ணுமெல்லாம் போயிருவாங்க.
எஸ்.
ஏன்னா நீங்க ஒரு போர் ஆயுதமாக இருக்கிறீர்கள்.
ஆமென், ஆமென்.
ஆமென். தொடர்ந்து வாசிப்புங்க. ம்
அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும்.
ஆமென்.
ஆமென். நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து
நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து
இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டிக் கொண்டிருப்பாய்.
ஆமென் மேன்மை பாராட்டி கொண்டு இருப்பாய். சொல்லுங்க, நான் துதிச்சு கொண்டே இருக்க போறேன்.
நான் துதித்துக் கொண்டே இருக்க போறேன்.
நீங்க இன்னைக்கு கண்ணீரோட இருக்கலாம், உங்களுக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பி பயங்கரமா செயல்படுறாங்கன்னு வேதனையில இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நீ தூற்றுவாய், நீ ஊதுவ, அப்படியே காற்று வந்து என்ன பண்ணுமா, அவங்கள அப்படியே அடிச்சு புயல் காற்றுல போய் சிக்குண்ட ஒரு மாதிரி சிக்குண்டு ஓடி போவாங்கன்றார். ஆமென். இது யார் இதை செய்வா? யார் இந்த காற்று? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய ரகசியம் அடங்கி இருக்கு பாருங்களேன். அப்போஸ்தலர் ரெண்டு ஆறு எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பாருங்க, வாசிங்க.
அப்போஸ்தலர் ரெண்டு ஆறு.
ஆம்.
அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து
ம் திரளான ஜனங்கள் என்ன பண்ணார்கள்?
கூடி வந்தார்கள்.
பேதுரு மேலையும் நூத்தி இருபது சீஷர்கள் மேலையும் மேலறையில் அபிஷேகம் இறங்கி காற்று வந்து அக்னி இறங்கின உடனே, பரிசுத்த ஆவியானவர் இறங்கின உடனே அந்த சத்தத்தை கேட்டு பதினாறு முதல் பதினொன்னு முதல் கொண்டு பதினாறு தேசங்கள் ஜனங்கள் ஓடி வந்தாங்க.
ஆமென்.
ஓடி வந்தாங்க. மூணாயிரம் பேர், மூணு நிமிஷம் பேதுரு பிரசங்கம் பண்ணாரு, மூணாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆமென்.
ஹalleluya.
காற்று ஜனங்களை இழுத்து வரும், காற்று ஜனங்களை தள்ளிவிடும் உங்க வாழ்க்கையில இருந்து.
இழுத்து வரும்.
ஆமென்.
ஆமென்.
தீய மனிதர்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலிருந்து தள்ளிவிட போகிறார்.
தள்ளி விடுவார்.
நல்ல மனிதர்களை உங்க பக்கத்துல ஆவியானவர் இழுத்து கொண்டு வர போகிறார்.
ஆமென். Thank you, Jesus.
Good people come to you, bad people will leave you in the name of Jesus.
Amen.
அபிஷேகத்தின் பிரசனம். நீங்க வாயை திறந்து பேசும்போது நான் கீழா இல்லாம மேலா இருப்பேன் என்று வாயில அறிக்கை செய்யும் பொழுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீங்க அறிக்கை செய்யும் பொழுது உங்க வாயின் வார்த்தையை எடுத்துக்கொண்டு ஆமென் சோத்திர வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று ஆண்டவர் சொன்னோன்னு வெளிச்சத்தை ஆவியானவர் உண்டாக்குறது போல நீங்க வாயை திறந்து வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யும் பொழுது ஒரு எந்திரமாக நீங்கள் செய்யும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற அசுத்த மனிதர்களை கர்த்தர் தீக்கி தள்ளி வைத்துட்டு நல்ல மனிதர்களை உங்களுக்கு நேராக கொண்டு வர போகிறார்.
Yes. Amen. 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 Hallelujah. Hallelujah.
ஆமென்.
Amen. Amen.
இரண்டாவதாக கர்த்தர் உங்களை ஒரு ஆயுதமாய் மாற்றணும். என்ன நடக்கும் பாருங்க, வாசிங்களேன். பதினேழாவது வசனத்தை வாசிங்களேன்.
சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அதை கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து
ம் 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 கர்த்தராகிய நான் அவர்களுக்கு இரண்டாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆயுதமா மாத்தணும்னாமா, நீ உன் கண்ணீரை உன்னுடைய வேதனைய ஏசப்பா நீ கதறும் பொழுது உனக்கு நான் என்ன பண்ணுவேன்னா செவி கொடுப்பேன்.
செவி கொடுத்து செவி கொடுப்பேன்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பா.
கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பார்.
God will answer you. Amen. Comment பண்ணுங்க. God will answer all my prayers.
God will answer all my prayers.
உங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் நிச்சயம் என்ன பண்ணப்படும்? செவி கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
யார் செவி கொடுக்க போகிறா? நிறைய நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா, என் கவலையை கேட்கறதுக்கு யாரா இருக்காங்களா பிரதர்? கர்த்தர் சொல்ற, கவலையெல்லாம் இல்லப்பா, உன் கவலையை மாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
Amen.
சும்மா கேட்கறதுக்காக மாத்திரம் இல்லைங்க, கவலையில மாற்றுறதுக்காக கர்த்தர் இருக்கிறார்.
Amen.
இன்றைக்கு உங்க கவலை மாறப்படும். ஹல்லேலூயா.
Hallelujah.
தொடர்ந்து வாசிங்களேன்.
Hallelujah. கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
ம் இரண்டாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆயுதமா மாத்திட்டு நான் உன்னை என்ன பண்ண போறது இல்ல, கைவிடுவதில்லை.
கைவிட.
ஹல்லேலூயா. சில நேரத்துல போர் வீரர்கள் வந்து தேசத்துக்காக சண்டை போடும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யுத்த களத்திலிருந்து சண்டை போடும் போது எதிரிகள் அவங்களுக்கு விரோதமா வந்து என்ன பண்ண போறாங்க, யுத்தம் பண்ணும் போது இவங்க பின்னாடி போய் ஏதோ பண்றாங்களா?
Hallelujah.
ஒண்ணும் பண்றது இல்ல. அவ போல சண்டை போட்டு ஜெயிச்சு வா, இல்லாட்டி செத்து போன்னு தான் விடுறாங்க. ஆனா கர்த்தர் அப்படி இல்ல, என்னுடைய யுத்தத்துல நீ நிற்கும் பொழுது உனக்காக நான் ஜெயம் கொடுப்பேன், உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், உன்னைய யுத்த களத்துல கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
Amen. Amen.
சொல்லுங்க, God will never leave me.
God will never leave me.
Amen, ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம். நான் மூன்றாவதாக கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, பதினெட்டாம் வசனத்துல வாசிங்களேன்.
உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளும் ஆக்குவேன்.
ம் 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 ஆமென். இங்க ரெண்டு வார்த்தை சொல்லுகிறாரு, திறந்து ஆக்குவே. சொல்லுங்க, திறந்து ஆக்குவே.
ஆமென். திறந்து ஆக்குவேன்.
அல்லேலூயா. ஒரு வீடு திறக்கிறது போல வந்து என்ன பண்ணுவார் கர்த்தர்? திறந்து வைக்க போகிறார். ஆங்கில மொழியில வருது பாருங்க, I will open rivers in high places, fountain in the midst of valley.
Hallelujah.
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 ஆமா, அதாவது உயர்ந்த மலைகள் மேலாக நான் என்னத்தை உண்டாக்க போறேன்னா ஆற உண்டாக்க போறேன்ற. எல்லாம் நடக்குமாங்க? ஆனா கர்த்தர் செய்வாருங்க. பள்ளத்தாக்குல கர்த்தர் என்ன பண்ண போறேன்றாரு, ஊற்றுல உருவாக்க போகிறார். அதாவது நடக்காதது நடக்க போகுதுங்க.
Amen.
மூணாவதாக கர்த்தர் சொல்கிற, உன்னை ஒரு ஆயுதமா மாத்த போற. நீ அவரை நம்பி வாழும் பொழுது, ஆண்டவரே உம்மை நம்பி நான் வாழ்றேன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது, இந்த குடும்பத்துல இருக்கிற போராட்டங்கள், இந்த வேலை ஸ்தலத்துல இருக்கிற போராட்டங்கள், என் பிள்ளை வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் விலகணுமே அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உடைய ஒரு இரும்பு தூணை போல மாத்தி நடக்காதத நடக்க வைப்பார்.
Thank you, Jesus. Amen. Amen.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க பத்தொன்பதாம் வசனத்துல.
Hallelujah. வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் சித்தீம் மரங்களையும் விழுது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் காய்மர விருட்சங்களையும் புனை மரங்களையும் உண்டு பண்ணுவேன்.
ம் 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 ஆமென். வனாந்தரத்துல இத்தனை செய்தார். அதாவது வீட்டுல ஒரு கார்டன்ல ஒரு ரோஸ் செடி வளர்த்ததுக்குள்ள முட்டைய போட்டு, அந்த வெங்காயத்தோலை போட்டு, அப்புறம் கொஞ்சம் மெனு மென்யூர் வாங்கி போட்டு, உரம் கிரெல்லாம் வாங்கி போட்டு, கட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணி நம்ம என்ன பண்றோம், ஒரு ரோஸை வளர்த்துறோம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, வனாந்தரத்துல யாருமே விசாரிக்காத இடத்துல, யாருமே வந்து பார்க்காத இடத்துல இத்தனை மரங்களை நான் வளர்த்தி அதை கொண்டு வருவேன்றாரு பாருங்க. என்ன அர்த்தம்னா, உங்க வாழ்க்கை வனாந்தரம் போல இருக்கலாம், உங்க வாழ்க்கை காடு மாதிரி ஒண்ணு இல்ல பிரதர், எல்லாம் காஞ்சி கிடக்குது பிரதர், எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிடுச்சு பிரதர், என் வாழ்க்கை நாசமா போயிடுச்சு பிரதர் நீங்க சொல்லலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் திட்டமாய் சொல்கிறார், வனாந்தரத்தை வாழ வைக்கிற தேவனாய் நான் இருப்பேன்.
Yes. Amen. Amen. Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
வனாந்தரமான உங்க வாழ்க்கையை கர்த்தர் என்ன பண்ண போகிறாரா? வாழ வைக்க போகிறார். சொல்லுங்க, என் வனாந்தர வாழ்க்கைய வாழ வைப்பார்.
Amen. என் வனாந்தர வாழ்க்கைய கர்த்தர் வாழ வைப்பார்.
ஆமாங்க, அவர் கூட இருப்பாருங்க. நீங்க பயப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்து என் வாழ்க்கையின் முடிவு இவ்வளவுதான், என் வாழ்க்கையுடைய கடைசி இதுதான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு நடக்கிற சூழ்நிலைகள் மாறும், இன்னைக்கு இருக்கிற போராட்டங்கள் மாறும்.
மாறும், நிச்சயமாக, நிச்சயம்.
இந்த வனாந்தரம் இயேசுவின் நாமத்தில் உங்க வாழ்க்கையில மாறப்படுகிறது. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, வாசிங்களேன்.
கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும்
கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும்
இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள்.
யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள்.
அறிவார்கள்.
உங்க வாழ்க்கையை வளர்த்துனது கர்த்தர், உங்க குடும்பத்தை வளர்த்துனது கர்த்தர், உங்க பிள்ளைகளை உயர்த்தினது கர்த்தர், உங்க தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதித்தது கர்த்தர் என்பது ஊர் உலகமே ஒத்துக்க தொழ ஒத்துக்க அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவாராம்? கிரியை செய்வார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. ஜெபிப்போமா?
Thank you, Father.
ஆண்டவரே, என் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்கலையே, எல்லாமே போராட்டமா இருக்கு, எல்லாமே பிரச்சனையா இருக்குன்னு கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். என்னோட கூட ஜெபிக்கிறவர்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இப்பொழுது அவர்களை நீங்க ஒரு இரும்பு தூணை போல, ஒரு எந்திரத்தை போல, ஒரு ஆயுதத்தை போல நீங்க உருவாக்கி ஆவியானவர் கெட்ட மனிதர்களை உங்க விட்டு விலக்கிட்டு நல்ல மனிதர்களை கொண்டு வாங்கப்பா.
Amen. Hallelujah. Yes, Jesus.
ஆண்டவரே, இரண்டாவதாக அவங்க வாழ்க்கையில கர்த்தாவே சோத்திரம்ப்பா, அவர்களை நீங்க கைவிட மாட்டீங்க, உங்க ஜெபத்தை கேட்பீங்க.
ஆமாப்பா, கொண்டு வாங்க ஆண்டவரே.
மூன்றாவது ஆண்டவரே, அவர்களுக்கு நீங்க ஆண்டவரே வனாந்தரத்துல மலைகள் மேலாக ஊற்றுகளையும் ஆறுகளையும் திறந்து வனாந்தரத்துல மர மரங்களை வைத்து வாழ வைப்பீங்கப்பா. இதெல்லாம் நல்ல மரம், இந்த மாதிரி நல்ல செடிகளை வாழ வைக்கணும்னா வளர்த்தணும்னா எத்தனையோ பாடுபடணும், இது என்னால முடியாதுன்னு சொல்லி கதறும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய கரமே அதை செய்யும், என்னுடைய கரமே அதை செய்யும்.
Amen. Thank you, Lord. Thank you, Jesus. Amen.
இந்த நேரத்தில் எங்களை பார்த்துக் கொண்டிருக்க ஒவ்வொருத்தர் மேல உங்களுடைய கரம் இறங்குவதாக, உங்களுடைய அபிஷேகத்தின் கரம் இறங்குவதாக, உங்க கண்ணீர்கள் மாற்றப்படுவதாக, இன்னைக்கு அற்புதம் நடப்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Yes. Amen. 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 Amen.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்க வனாந்தர வாழ்க்கைய அவர் என்ன பார்க்க போறாருன்னா வயல்வெளியான வாழ்க்கையாக மாற்றுவார்.
Hallelujah. Hallelujah.
ஆமென். சொல்லுங்க, என்னை வாழ வைப்பார், உங்களை அழுக வைக்க மாட்டார், உங்களை வழுக்கி போக விட மாட்டார்.
Amen. என்னை வாழ வைப்பார். ஆம்.
உங்களை என்ன பண்ணுவார் கர்த்தர்? வாழ வச்சேதான் தீருவார்.
வாழ வைப்பார்.
ஆமென். ஆமா, நாளை காலையில பத்து மணிக்கு உபவாச ஜெபத்துல இணைஞ்சிருங்க.
Amen.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சிட்டி சர்ச்சில் குடும்ப ஆசீர்வாத கூடுகை இருக்கிறது.
Amen.
காலையில ஒன்பது மணியிலிருந்து மாலை மூணு மணி வரைக்கும் இருக்கிறது. அதுல இணைந்து கொள்ளுங்க. அது என்ட்ரி ஃபீஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், அந்த ஃபுட் சார்ஜஸ்க்காக நீங்க இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.